எவ்ரி ஒன், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கேஸ் ஸ்டடி என்னன்னா, இவங்க ஆல்ரெடி பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்க வரும்போதே எனக்கு இந்த ஜாப் பிடிக்கலன்னு சொல்லிட்டு வந்தாங்க. அப்போ சைக்கோமெட்ரிக் அசஸ்மெண்ட் டெஸ்ட் எடுத்து பார்த்தா அவங்களோட personality ட்ரைட்டுக்கு என்ன கரியர்ல அவங்க ஒர்க் பண்ணுமோ அதே கரியர்ல அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஏன் அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது தான் தெரிஞ்சுது, அவங்களுக்கு அந்த ஜாப் எயிட் இயர்ஸாக ஒரே மாதிரி ஜாப், அந்த மோனோட்டோனஸ் அவங்களுக்கு கஷ்டமா இருக்கு. ப்ராபப்ளி அவங்க அந்த ஜாப்ல ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக மாறி இருக்கலாம். இல்லை அந்த ஒரு போரிங் சென்ஸ், போர் போர் அடிக்குதுனாவே அந்த ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல நீங்க இருக்கிறீங்க, அதை விட்டு வெளியில போங்கன்னு உங்க பிரெயின் உங்களுக்கு அலர்ட் பண்ணுது. இப்போ அவங்களுக்கு நெக்ஸ்ட் பொசிஷனுக்கு அவங்க போகணும். இது அந்த மிடில் மேனேஜ்மெண்ட் இல்லை ஹையர் மேனேஜ்மெண்ட் பொசிஷனுக்கு அவங்கள அவங்க தயார் பண்ணிக்கணும். But she is not ready for that. And she said, no Sakthi, நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, எனக்கு அவ்வளோ திறமைகள்லாம் கிடையாது, என்னால் அந்த ஹையர் பொசிஷனுக்குலாம் போகவே முடியாது அப்படின்னு ரொம்ப அடமெண்ட்டாக இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு மல்டிபிள் counselling செஷன்ஸ் தேவைப்படுது, அவங்களுக்கு therapy கொடுக்கணும். ஏன்னா அவங்க ஒரு ஃபால்ஸ் பிலீஃப் சிஸ்டம்குள்ளே மாட்டிட்டு இருக்காங்க. என்னால் புது ஸ்கில் கற்றுக்கவே முடியாது, என்னால் மேனேஜ்மெண்ட் பொசிஷனுக்கு போகவே முடியாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக அவங்க நம்புறாங்க. அப்படின்னு ஒரு விஷயமே உலகத்தில் கிடையாதுங்க. நம்மளால கற்றுக்க முடியாத ஒரு விஷயம்னு உலகத்தில் இல்லவே இல்லை. எந்த விஷயம் வேணாலும் எந்த வயசுல வேணாலும் நம்மளால கற்றுக்க முடியும், அதுதான் உண்மை. இப்படி ஒரு பிலீஃப் சிஸ்டம் உங்களுக்குள்ள இருக்கு அப்படின்னா தயவு செஞ்சு அதை மாத்திக்கோங்க. அதை உங்களால மாத்திக்க முடியல அப்படின்னா சில ஒர்க் ஷீட் நான் கொடுக்குறேன், அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களால அதை மாத்திக்க முடியும். ஸோ ஒர்க் ஷீட் வேணும்னா டிஎம் பண்ணுங்க, டெஃபினட்டாக நான் ஷேர் பண்ணுறேன். With that note, this is Shakti signing off. Thank you so much for watching my video. Thanks a lot. Bye bye. Take care. Cool.